ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மலையனூர் போயிட்டுருக்கோம். பைக்லேயே போயிட்டோம். கிளைமேட் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. வெயில் கொஞ்சம் வெயில் தான் அதிகமாக இருந்தது. பஸ்ஸில் போனாக்கா வெயில் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த அந்த ஃபுல்லாக புழுக்கம் ஜாஸ்தி தாங்க முடியாது. அதனால் நாங்கள் பஸ்ஸில் போகல, பைக்கில் போயிட்டோம். போயிட்டு திரும்ப போகிறோம். இடம்லாம் கிளைமேட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் வந்து சேத்துப்பட்டுன்னு ஒரு இடம், அங்கே வந்து முட்டை ரொம்ப கம்மி விலையா இருக்கும். சிக்கனும் அந்த ஊரில் கம்மி தான். அப்புறமா ஸ்வீட்டு, ஸ்வீட் காரம் எல்லாமே அந்த ஊரில் கம்மி தான். ரேட்டு எல்லாமே கம்மி. நான் நிறைய முறை போயிருக்கேன். நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஊ மலையனூருக்கு. அவ்வளோ நல்லாயிருக்கும், எல்லாமே நல்ல இடம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் மலையனூர் அம்மா. நீங்கள் கஷ்டம் சொல்லி போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கஷ்டம் எல்லாம் பறந்துடும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி.
ரைட்ல மலையனூருக்கு போகிற ரோடு ஷார்ட்கட் அது.
என்னோட தாய்க்கு அடுத்து தாயே அடுத்து தாயே ஃபஸ்ட்டு இல்லைன்னு சொல்லுவேன்.
போஸ்ட்
ஆனால் அந்த மலையனூர் அம்மா தான் ஃபஸ்ட்டு எனக்கு.
போயிட்டு திருப்பி ரிட்டர்ன்
அது மாதிரி ஒரு கஷ்டம்னு சொன்னோம்னா அந்த அம்மா உடனே கை கொடுப்பா, நல்லதையும் செய்வா.
இதுதான் மலையனூர் போகிற பஸ்ஸு, குட்டி பஸ் இது.
நான் நல்லது செய்யும்போது அவளும் நல்லது செய்வா. அது மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லா நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு நேரத்துலையும் மலையனூர் போய் பாருங்கள்.
இந்த ரோடெல்லாம் இதுக்கு முன்னாடி எல்லாம் கிடையாது, இப்போதான் இருக்குது.
உங்களோட கஷ்டம் எல்லாம் தீரும்.
பைபாஸா என்னன்னு தெரியாது.
இது வாய் வார்த்தைக்காக சொல்கிறேன், வீடியோக்காக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், மலையனூர் போயிட்டு வந்து பாருங்கள்.
கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்கும், கஷ்டம் எல்லாம் விலகிடும்.
பாருங்க,
நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. நிறைய
அழகிய அறுவடை இங்கே தான்
கொஞ்சம் தூரம் வழி தெரியாமல் போனோம். அம்மா கேட்டு
அறுவடை இதுதான். நெல்லெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க அரிசியெல்லாம்.
சரி பண்ணி கரெக்டாக ஒரு வழியாக வழி தெரிஞ்சு போயிட்டோம்.
பாருங்க என்ன அழகா இருக்கு.
இந்த இடம்லாம் பாருங்கள்.
இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம செம்மையா இருக்கு பாருங்க.
இப்போ நெல் நெல் தான் நிறைய அங்கே விளையும், கம்மி ரேட்டாக இருக்கும் எல்லாமே.
இந்த தோப்பு பாருங்க என்ன அழகா இருக்கு. மாங்காய் தோப்பு இது சூப்பரா.
பார்த்துக்கோங்க. Thank you. வீடியோவில் குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. பைக்கில் போயிட்டு வீடியோ எடுத்தேன்.
எல்லாம் வயல்வெளி
நான் டவுன்லோட் பண்ணி இன்டர்நெட்டில் போட்டு எல்லாம் டவுன்லோட் பண்ணி போடும்போது அந்த எந்த இடத்துல பேசினேன், உங்ககிட்ட எந்த இடத்துல பேசலை அப்படின்னு தெரியல.
இந்த வெயில் வெயில்லையும் பாருங்க, நெல் எவ்வளோ விளையுதுன்னு பாருங்க.
ஃப்ளோவில் நீட்டாக பேசிட்டேன். நீங்கள் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, வீடியோவை பார்த்துக்கோங்க.
என்னன்றாங்க?
Thank you friends.
நின்னு கேளு.
நீங்கள் ஒரு மூணு முறை மலையனூர் போயிட்டு வாங்க, உங்களோட கஷ்டம் எல்லாம் தீந்துரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம்லாம் பாருங்க என்ன நல்லா இருக்கு. இதை பாருங்க, இது என்ன செடி தோட்டம்னு தெரியல. அது கீழெல்லாம் வெள்ளை வெள்ளையா தெரியுது பாருங்களா, என்னன்னு தெரியல.
அதுவும் அமாவாசை அன்னைக்கு சொல்கிற மாதிரி செய்யுங்க.
பந்தல் பந்தல் போட்டிருக்காங்க.
அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சல் சேவை பன்னெண்டு மணிக்கு நடக்கும்.
என்ன செடி விளைய வைக்கிறாங்கன்னு தெரியல.
அந்த நேரத்தில் அந்த அம்மா கிட்ட நினச்சி வேண்டி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கேட்டதை எல்லாம் தருவா அந்த அம்மா.
பாருங்க, இந்த இடம்லாம் எவ்வளோ நல்லா இருக்கு.
கண்டிப்பாக நான் தைரியமாக வாழ, இந்த அளவுக்கு உங்ககிட்ட பேச, தைரியமாக வாழ எல்லாத்தையும் பாருங்க கற்றுக் கொடுத்தது அந்த அம்மா தான்.
ஒரு ஃபுல்லாவே நெல்லு தான், நெல் நட்டுருக்காங்க. இந்த வெயில் வந்து நல்லா விளையுது பாருங்க.
த தனியாக நின்று என் பசங்களை வளர்த்து அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு சந்தோஷமாக இன்னைக்கு காரணமே அந்த மலை தான். இது உண்மை. நான் உண்மையே சொல்கிறேன், பொய்ய பேச மாட்டேன். உண்மையே செய்யுங்க, நல்லதையே செய்யுங்க. நல்லது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக துணை வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நல்லது செஞ்சேன், எனக்கு எப்போவுமே துணையாக இருப்பா மலையனூர் ஃப்ரெண்ட்ஸ்.
மலையனூர் போ போயிட்டு இருக்கோம்.
பாருங்க, ஒரே வெயிலாக இருக்குது. இறங்கி இறங்கி தண்ணி குடிச்சிட்டு இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள்.
போயிட்டு இருக்கோம்.
Thank you.